The Lord. இந்த நவம்பர் மாதத்தில் முப்பதாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம். The book of Hebrews chapter eleven verse six. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். அந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரம் விசுவாசத்தை குறித்து ஆண்டவர் எழுதி கொடுத்த ஒரு அருமையான அதிகாரம். ஆண்டவருடைய பிள்ளைகள், அநேக தேவ மனிதர்கள் எப்படி விசுவாசித்தார்கள், எப்படி தேவன் மேல விசுவாசமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த விசுவாச பட்டியலை நம்ம இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த அதிகாரம் ஆரம்பிக்கும் போது விசுவாசம் என்றால் என்ன என்று கர்த்தருடைய ஆவியானவர் அதை ஆரம்பிக்கிறார். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமா இருக்கிறது. நம்ம காணல, ஆனா நிச்சயமா நம்புறோம். அப்ப நம்புகிறதுல ஒரு உறுதி, அதுதான் விசுவாசம். நீங்க எதை நம்புறீங்க, அதுல உறுதியா இருக்கிறது தான் விசுவாசம், வேற ஒண்ணுமே இல்லை. நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நீங்க நம்புறதுல உறுதியா இருக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் விசுவாசம். ஹல்லேலூயா. அப்போ ஹோப்பை விட நான் அடுத்த ஸ்டெப்பு வந்து ஃபெய்த். அதுக்கு மேலான ஒரு ஸ்டெப் அப்படின்னா அது ஃபெய்த். இன்னைக்கு நம்மளை வந்து விசுவாசிகள் அப்படின்னு கூப்பிடுறாங்க இல்ல, நம்ம வந்து விசுவாச மார்க்கத்தார். இன்னைக்கு நம்ம ஒரு மதத்தை, கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, அது விசுவாசத்தின் மார்க்கம். அது it's a way of faith. நம்மளாம் ஒரு ஃபெய்த் பேஸ்டு ஜெனரேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், நம்மளை ரெப்ரசன்ட் பண்ணுறோம் இல்லையா? இப்போ நம்ம என்ன செய்கிறோம், தேவனை விசுவாசிக்கிறோம். இன்னைக்கு சயின்ஸ் இல்லைன்னா விஞ்ஞானம் இல்லை உலகம் இந்த விசுவாசத்தை அப்போஸ் பண்ணுது. அது எப்படி காணாத ஒன்றை நம்ம பார்க்க முடியும், அது எப்படி காணாத ஒன்றை நம்ம நம்ப முடியும் அப்படின்னு இன்னைக்கு விஞ்ஞானம் கேட்குது. ஆனால் நம்மளுடைய நம்பிக்கை, நம்ம விசுவாசம் என்ன, காணப்படாதவைகளின் நிச்சயம். நம்ம யாரும் இயேசுவை பார்க்கல, ஆனால் இயேசுவை நம்ம என்ன செய்கிறோம், விசுவாசிக்கிறோம் இல்லையா? ஆமாம்ல பிரியமானவர்களே, அப்படிதானே? இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஃபோட்டோவையோ இல்லை ஒரு ஏதோ ஒன்று முன்னால் வச்சுட்டு இதுதான் என் தெய்வம் அப்படின்னு இன்னைக்கு ஜனங்கள் வந்து அதை வேணும்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒன்று இருந்தால் தான் அவங்களால அதை வர்ஷிப்பே பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம அப்படி அல்ல. நம்ம விசுவாச கண்களினால ஆண்டவரை பார்த்து ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள். இப்போ விசுவாசம் என்பது என்னது? நாம் நாம் நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம். நான் ஜீசஸை பார்க்கல, நான் தேவனை பார்க்கல, ஆனால் நான் உறுதியாக விசுவாசிக்கிறேன், நான் நிச்சயமாக எனக்கு தெரியும் தேவன் இருக்கிறாரு, ஆண்டவர் என் கூட இருக்கிறாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றது விசுவாசம். அந்த விசுவாசத்துல இன்னைக்கு நம்ம வளரணும். ஏன்னா இந்த நம்ம இன்னைக்கு வாசித்தோம்ல ஆறாம் வசனம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். தேவனுக்கு பிரியமா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நம்ம ஏன் பரிசுத்தமா இருக்கிறோம்? நம்ம ஏன் தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம்? ஏன்னா தேவனுக்கு பிரியமா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வசனம் சொல்லுது, விசுவாசம் இல்லாம நமக்கு தேவனுக்கு பிரியமா இருப்பதுன்றது கூடா. It is impossible to please God. எத்தனை பேர் ஆண்டவருக்கு பிரியமா இருக்க விரும்புறோம்? எல்லாரும் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்ப விசுவாசம் இருக்குதா? விசுவாசம் இருந்தாதான் நம்ம தேவனுக்கு பிரியமா இருக்கவே முடியும். அதுதான் ஃபர்ஸ்ட் திங். இன்னைக்கு நம்ம நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு பிரியமா நம்ம நடக்க நினைக்கிறோம், பிள்ளைங்களுக்கு பிரியமா, கணவனுக்கு பிரியமா மனைவி நடக்கணும்னு நினைக்கிறாங்க, மனைவிக்கு பிரியமா கணவன் நடக்கணும்னு நினைக்கிறாங்க, நம்முடைய நெய்பர்ஸ்க்கு பிரியமா, நம்முடைய எம்ப்ளாயீஸ், கொலீக்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, இவங்களுக்கெல்லாம் நம்ம பிரியமா இருக்கணும். நம்ம அதை செஞ்சால் இவங்களுக்கு பிரியம், என்னுடைய பொண்ணுக்கு தோசை பண்ணால் பிடிக்கும், என்னுடைய பையனுக்கு இது பண்ணால் பிடிக்கும் அப்படின்னு அவங்க பிரியத்தை நம்ம அறிந்து நம்ம செய்கிறோம் இல்லையா? தேவனுக்கு எது பிரியம்? தேவன் மேலே விசுவாசமாக இருக்கிறது ஆண்டவருக்கு பிரியம். இப்போ தேவனை நான் விசுவாசிக்காம, விசுவாசமே இல்லாமல் நான் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறேன்னு சொன்னால் ஆண்டவர் சொல்றாரு அப்படி அல்ல, அது கூடாத காரியம், அது முடியாது, it is impossible. இப்போ தேவனிடத்துல நான் பிரியமாக இருக்கிறேன் அப்படின்னா நான் விசுவாசத்துல நம்ம அதிகமாக இருக்கணும். ஹல்லேலூயா. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்துல சேருகிறவன் முதலாவது அவர் உண்டு என்று அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேக தேவனே இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம முதல்ல வந்து தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் பலன் அளிக்கிறார். தமிழ் பைபிள்ல ஆண்டவரை தேடுறவங்கன்னு மட்டும் போட்டிருக்கு. இங்கிலீஷ்ல இதை வாசித்தீங்கன்னா he is a rewarder of those who diligently seek him அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா எப்படின்னா டிலிஜென்ட்டா நம்ம சீக் பண்ணணும். ஜஸ்ட் தேடுறது மட்டும் இல்லை. இப்போ ஒரு உங்களுடைய ரொம்ப ப்ரெஷியஸான ஒரு டைமண்ட் ரிங்கு காணோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப விலை உயர்ந்த ஒரு டைமண்ட் ரிங் அது காணோம், எப்படி தேடுவீங்க? எப்படி தேடுவோம் பிரியமானவர்களே? தூக்கமே வராதுல்ல. அது கிடைக்கிற வரைக்கும் அது எங்கே வச்சோம், எங்கே வச்சோம், எங்கே வச்சோம். ஒரு சின்ன டாக்குமெண்ட்ஸ் காணோம்னாலே நம்ம அப்படி தேடுறோம். இங்கே தானே வச்சேன், அங்கே தானே வச்சேன், எங் எப்போ லாஸ்ட்டாக நம்ம எடுத்தோம், எப்போ லாஸ்ட்டாக என் கையில் நான் போட்டேன், அப்புறமா எங்கே கலத்தி வச்சேன் அப்படின்னு எல்லாட்டையும் கேட்குறோம். எல்லாம் பண்ணி பெருக்கி எடுத்து அதை ஓப்பன் பண்ணி இதை ஓப்பன் பண்ணி அதை தள்ளி இதை தள்ளி எப்படியாவது அதை கிடைக்கணும். அப்போ டெலிஜென்ட்டாக நம்ம சீக் பண்ணுறோம். ஏன்னா அது ட்ரெஷர்.
ஏன்னா அது ஒரு பொக்கிஷம், அது ரொம்ப நமக்கு தேவை, அதனால அப்படி தேடுறோம். அந்த மாதிரி கர்த்தரை தேடுறோமா? அந்த மாதிரி நம்ம ஆண்டவரை தேடுறோமா? உண்மையாவே நம்ம நம்மளை நாமே ஆராய்ந்து பார்க்கலாம். நம்ம அப்படி தேடுறோமா? நம்ம நிச்சயமா ஆண்டவரை தேடுறோம். ஆண்டவருக்கு தேடுறதுனால தான் காலையில இந்த ஜெபத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா வசனமே சொல்லுது, அதிகாலையில் என்னை தேடுகள் கண்டடைவார்கள். ஆண்டவரை தேடுறோம், ஆனா டிலிஜென்ட்டா தேடுறோமா? உண்மையான இருதயத்தோட ஒரு பொக்கிஷமாக தேவனை தேடுறோமா? ஆண்டவர் தான் எனக்கு பொக்கிஷம், எனக்கு மற்ற எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எனக்கு இயேசு தான் பொக்கிஷம் அப்படின்னு தேடுகிறோமா? அப்படி தேடுவா தேடுவீர்களே ஆனால் அவர் நமக்கு பலன் கொடுக்கிறவர். அப்படி தேடுகிறவர்களுக்கு he is a rewarder. நமக்கு நிச்சயமா அதனுடைய பலனை நீங்க ஆண்டவரை தேடினீங்கன்னா அந்த பலனை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு அதுக்கு ஏற்ற பலனை கொடுப்பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு காரியம், ஒரு செடினா அதனுடைய பலன் கிடைக்குது இல்ல? அது ஒரு காய்கறியோ இல்லை ஒரு பூவோ அது பூத்து ஒரு பழத்தையோ அது பலனாக நமக்கு கொடுக்குது. அப்போ நம்ம தேவனை தேடும்போது தேவன் நமக்கு பலன் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அதற்கேற்ற ரிவார்டு, ஆண்டவரை தேடுறவங்களுக்கு ஒரு ரிவார்டு இருக்குது. அந்த ரிவார்டை ஆண்டவர் கொடுப்பாங்க. ஆமேன். அப்ப ஆண்டவரை நம்ம தேடணும், விசுவாசத்தோடு தேட வேண்டும். அதுதான் விசுவாசம். ஹல்லேலூயா. அவர் தம்மை தம்மிடத்துல, அவர் ஏனென்றால் தேவனிடத்துல சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இப்ப நான் ஆண்டவரை தேடுறேன், ஆண்டவர் எனக்கு நிச்சயமா என்னை நடத்துவாங்க, ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன். இந்த பாதையில எனக்கு கஷ்டமான பாதையா இருந்தாலும் என்னை ஆண்டவர் நடத்துறாங்க, நடத்துவாங்க. இதை மீண்டு வந்து நான் ஆண்டவருக்கு சாட்சியா இருப்பேன், இதன் மூலமா ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் அப்படின்ற ஒரு விசுவாசம். ஆண்டவர் அங்கே இயேசு கிறிஸ்து சொல்லும் போது சொன்னாங்க, கடுகளவு விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து இந்த சமுத்திரத்திலே தள்ளுண்டு போன்னு சொன்னா அது அப்படியே தள்ளுண்டு போகும்னு ஆண்டவர் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம விசுவாசம் எந்த அளவு இருக்குது? இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட விசுவாசம் இருக்குது? நம்மளுக்கு விரோதமா நமக்கு முன்னால நிறைய மலைகள் நின்று கொண்டு இருக்கிறதா? கடுகு அளவு வித்திய விசுவாசம் இருந்தா போதும், அந்த மலையெல்லாம் நம்மளை விட்டு அகன்று போய்விடும். ஆமேன். அப்படி விசுவாசிக்கிறோமா? இல்லைன்னா சத்ரு ரொம்ப போராடுறான் அப்படின்னு சொல்லி சத்ருவை மேன்மைப்படுத்துறோமா? ஒரு நாளும் நம்மளுடைய வாயில சத்ருவை மேன்மையே படுத்தக்கூடாது. ஆமேன். தேவன் பெரியவர், என் கர்த்தர் பெரியவர், அவ்வளவுதான். நம்ம வாயிலிருந்து வர வேண்டிய வார்த்தை அவ்வளவுதான். சேலஞ்சஸ், பிரச்சனை எல்லாருடைய வாழ்க்கையிலும் அதிக அதிகமாக இருக்கிறது. ஆனா எனக்கு இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்றதை காட்டிலும் என் பிரச்சனையை காட்டிலும் என்னுடைய தேவன் பெரியவர். நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன். நான் ஆண்டவர்கிட்ட ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளை ஆண்டவர் விட மாட்டாரு. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியிலிருந்து பட்டினியா இருக்கலாம், ஆனா கர்த்தரை நான் தேடும்போது ஒரு நன்மையும் குறைவுபடாது, ஒரு நன்மையும் குறைவுபடாது, ஒரு நன்மையும் குறைவுபட ஆண்டவர் விட மாட்டாரு. என் தேவன் அவ்வளவு நல்லவர். அப்ப நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவரை உயர்த்த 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 அந்த இடத்துல நம்ம விசுவாசம் பலப்படுது. பிசாசு அதை கண்டு ஓடி போய் விடுகிறான். ஏன்னா விசுவாசம் குறையும் போது தான் பயம் வருது. ஃபெய்த்தும் ஃபியரும் வந்து ஆப்போசிட் டேர்ம், சீசா மாதிரி. ஒன்று மேலே போனால் ஒன்று கீழே வருது இல்லை, அப்படிதான் விசுவாசம் மேலே போச்சுன்னா பயம் அப்படியே போயிடுது. ஆனால் பயம் வந்துருச்சுன்னு வைங்களேன், விசுவாசம் அப்படியே காணாமல் போயிடுது, விசுவாசமே இல்லாமல் போயிடுது. அப்புறம் நமக்கு அவிசுவாசமான வார்த்தை வந்துடுது, என்னென்னலாமோ பேச ஆரம்பிச்சிடுறோம். அதனால் பயத்துக்கு இடம் கொடுக்காம ஆண்டவருக்கு எது பிடிக்கும், ஆண்டவருக்கு நான் பிரியமா இருக்கணும்னா எப்படி இருக்கணும், நான் விசுவாசிக்கணும். நீங்கள் எந்த சூழ்நிலையில போனாலும் விசுவாசத்துல பெருகும்படி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோட பேசுகிறார். இன்னைக்கு இந்த நவம்பர் மாதத்தின் கடைசி நாள்ல கர்த்தர் கொண்டு வந்திருக்க அந்த வருஷத்துல பதினோரு மாதங்களை நம்ம முடிக்க போறோம். இது வரைக்கும் நடத்தின தேவன் இனிமே விடுவாரா? இனிமே விடுவாரா? ஒரு நாளும் விட மாட்டார். ஆமேன். நமக்கு உணவு கொடுத்து தேவைகளை அறிந்து, நமக்கு என்ன தேவை, எது நமக்கு தேவைன்றதை அறிந்து நம்மை நடத்துகிற கர்த்தர் நிச்சயம் நடத்துவார். விசுவாசத்துல பெருக தேவன் உதவி செய்வாராக. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி பிரேயர்ல என்ன வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?